ABM நிறுவனம் தமிழிலும் ஹிந்தியிலும் தயாரித்த குலதெய்வம், ஹிந்தியில் பாபி, மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய குடும்பங்களுக்குள் ஒரு இணைப்பையும் ஏற்படுத்தியது. அவ்வளவு ஏன், ஹிந்திக்காரர்களும் சரி தமிழிலும் சரி, இனிமேல் என்னுடைய அண்ணன் அண்ணியை தெய்வமாக மதிக்கின்றோம், அண்ணன் அண்ணியை கொண்டாடுவோம் என்று கடிதம் போட்டு ஏவிஎம்முக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தனர். அந்த அளவுக்கு அந்த படத்தில் வசனங்களும் காட்சிகளும் தத்ரூபமாக இருந்தன. அந்த படத்தில் திரைக்கதை வசனம் எழுதியவர் முரசொலி மாறன், சன் டிவியின் அதிபரின் அப்பா. இதில்தான் விஜயகுமாரி அறிமுகமானார். இந்த படத்தின் மூலமாக தான் விஜயகுமாரிக்கு கதாநாயகனாக நடித்த SSR ரெண்டு பேரும் சந்தித்துக் கொண்டார்கள். இந்த படம் வெளியாவதற்கு முன்பு விஜயகுமாரியின் அம்மா இறந்து விட்டதால் அந்த நிகழ்வில் SSR கலந்து கொண்டு சென்னையில் அவருக்கு உதவியதால் அவர்களுக்குள் காதல் ஏற்பட்டு விஜயகுமாரியும் SSRும் காதலர்களானதும் கல்யாணம் செய்து கொண்டதும் குலதெய்வம் படத்தின் மூலமாக தான். குலதெய்வம் படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடித்த ராஜகோபால் என்பவர் இந்த படத்திற்கு பிறகு குலதெய்வம் ராஜகோபால் என்று பெயர் வைத்துக் கொண்டார். அவர் எங்க சின்ன ராசா உட்பட பல படங்களில், பாக்யராஜின் படங்களில் நடித்திருக்கின்றார், உங்களுக்கே தெரியும். வங்கதேசத்தில் வெளிவந்த குப்ளிவாலா என்கின்ற கதைக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருந்தார் Murasoli Maran. Bharathiyar, Bharathidasan, KB Kamatchi, Athmanathan ஆகியோர்களின் பாடல்களுக்கு இசை அமைத்திருந்தார் சுதர்சனம். மரகதம், எங்கள் தங்கம், மறக்க முடியுமா, குலதெய்வம் முதலிய படங்களுக்கு முரசொலி மாறன் திரைக்கதை வசனம் எழுதியது மறக்க முடியாத திரைக்காவியங்களாகும். சீர்திருத்த இயக்கத்திற்கு சொந்தக்காரரா குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் குலதெய்வம் சினிமாவில் அவரது வசனம் விதவை திருமணம், விதவை துன்பம் ஆகியவை மிக எளிதாக எல்லோரும் பார்க்கும்படி கதையாக்கியிருக்கின்றார். SSR, SV Sahasranamam, Pandaribai, அவர்தம் தங்கை மைனாவதி உள்ளிட்டோர் நடித்து வெற்றி வாகை சூடிய படம்தான் குலதெய்வம். இப்படத்தில் குணச்சித்திர வேடத்தில் திறமை காட்டிய ராஜகோபாலன் என்பவர் பிற்காலத்தில் தம்மை குலதெய்வம் ராஜகோபால் என்று பெயரை மாற்றிக்கொண்டார். குடும்ப படங்களை யதார்த்தமாக எடுப்பதில் வல்லவர்களான கிருஷ்ணன் பஞ்சு இந்த படத்தை இயக்கிய விதம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது.
கேபரே டான்ஸுகளும் இரட்டை அர்த்த வசனங்களும் கோரமான சண்டை நிகழ்ச்சிகளும் கிளுகிளுப்பான கனவு காட்சிகளும் இவர்களுடைய இயக்கத்தில் இடம்பெறாது என்பதற்கு நிறைய படங்கள் உத்தரவாதம். வாழ்க்கையும் அதன் பிரச்சனைகளும் தான் குலதெய்வம் படத்தின் மையக்கருவாக இருந்தது. உரையாடலை பார்த்துவிட்டு கலைஞரும் பாராட்டினாராம், மிக நன்றாக எழுதியிருக்கின்றாய் என்று மருமகனை. அண்ணன் சகஸ்ராமத்தை பிரிக்கிறார் SSR. மனம் வருந்தி பெரும் பணத்துடன் புகழுடனும் திரும்பி வரும்பொழுது அண்ணன் உயிருடன் இல்லை. செய்வதறியாது அவரின் கதறல் வார்த்தைகள் கல் நெஞ்சங்களையும் உருக வைக்கும் ஆற்றல் பெறுகின்றன. திரையரங்கில் பலரது கண்களில் கண்ணீர் வர வைத்த காட்சிகள் பல. கலைஞர் ஆரூர்தாஸ், KS Gopalakrishnan போன்றவர்கள் திரைக்கதை வசனம் எழுதிய படங்களைப் போலவே குலதெய்வமும் மக்களால் வசனத்துக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. குலதெய்வம் படத்தின் கதை சுருக்கம் பார்ப்போம். கார்மேக முதலியாருக்கு 4 பிள்ளைகள்: முத்தையா, ராமையா, ராஜையா, சின்னையா. இந்த 4 ஐயாக்களை வளர்த்த ஆளாக்கி விட்டு வீட்டை மீட்டு சொத்தில் சம பங்கை நால்வருக்கும் வழங்குகின்றான் பெரியவன் முத்தையா. தந்தையின் வாக்கினை காப்பாற்றுகின்றான். மூத்தவரான முத்தையா திருமணம் இருவருக்கு ஆனபோது திடுமென சிக்கல்கள் ஏற்படுகின்றன. தனி குடித்தனத்திற்கு தம்பியின் மனைவிகள் தயாராகின்றனர். குலதெய்வம் என்னும் தகுதி பெற்ற அண்ணன் அண்ணி வார்த்தைகளை ஏளனம் செய்து அவர்களை வசைப்பாடுகின்றனர். கடைசி தம்பியான சின்னையா பால்ய விதவையான லதாவை பல்வேறு சிக்கல்களுக்கிடையே மணக்கின்றான். பிரிந்த குடும்பம் ஒன்றான போது அண்ணன் ஏழ்மையின் காரணமாகவும் இருந்த தம்பிகளின் பிரிவினாலும் குலதெய்வம் ஆகிறார். அண்ணியை அனைவரும் மதிப்பதாய் கதை முடிகின்றது. சத்யாவாக சகஸ்ரநாமும், காந்தாவாக பண்டரிபாயும், சின்னையாவாக ராஜகோபாலும், லதாவாக மைனாவதியும், ராஜையாவாக SSRும், மங்களமாக விஜயகுமாரியும், ராமையாவாக முஸ்தபாவும், தாராவாக MM ராஜனும் நடித்திருந்தனர். பாசமலர், பாதகாணிக்கை, படிக்காத மேதை, பாவ மன்னிப்பு போன்ற குடும்ப பாங்கான படங்களை பார்த்து ரசித்த மக்கள் குலதெய்வம் படத்தையும் அதே கண்ணோட்டத்தோடு பார்த்தனர். அதே போல உருகினர், கண்ணீர் விட்டனர் இந்த படத்தை பார்த்து. இந்த படத்தை பார்த்து அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த பிரிவுகளை நினைத்து ஒன்று சேர்ந்த குடும்பங்களும் உண்டு. படத்தின் வசனங்களில் சில நறுக்கு தரித்தார் போன்ற சில வசனங்கள். வக்கீலுக்கு தேர்ச்சி ஆகிவிட்டேன் என்று ராமையா சொல்கிறான். அதை கேட்ட அண்ணி ராமையாவிடம் பொய் சொல்லாமல் பணியாற்று என்கிறாள். அப்போது ராமையா SSR பேசுகிறார். Laila Majnu, Romeo Juliet, Ambikapathy Amaravathi இது போன்ற ஜோடிகளை எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரிதான் இந்த வக்கீல் தொழிலையும் பொய்யையும் பிரிக்க முடியாது.
அப்படி பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் டாக்டருக்கு தான் படிக்கணும் என்பார். மற்றொரு இடத்தில் மாடியில் கொடுமைக்கார அத்தை பேசிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் ராஜையா, ஐயையோ ஹிட்லரும் முசோலினியும் சேர்ந்திருக்கிற மாதிரி இருக்கே என்பான். இப்படிப்பட்ட காட்சிகளும் எல்லாம் முத்தாய்ப்பாக மற்றொரு சான்றும் உண்டு. முத்தையா ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுகிறான். கணவரின் கலங்கும் கண்களை பார்த்ததும் மனைவி பேசுகிறாள். முத்தையா, சே, நகையை விற்று கடனை அடைக்கிறதா, என்ன பேச்சு இது என்பார். காந்தா, வசதியா இருக்கிற நேரத்தில் வைரம் கழுத்திலையும் காதிலையும் இருக்கணும், வறுமை வந்தா வைரம் நெஞ்சிலியா இருக்கணும். மேற்காட்டிய வசனங்களில் மாறன் மற்றைய உரையாடல் ஆசிரியர்களிடமிருந்து வேறுபடுகின்றதை அறியலாம். இதன் மூலம் பிரபல வசனகர்த்தாக்களின் வரிசையில் மிகவும் குறிப்பிடத்தக்கவராக முரசொலி மாறன் உயர்ந்து நிற்கின்றார். வாழையடி வாழையாய் வர்ற வாழ்வு தாழ்வு இது, இந்த ரெண்டையும் மனித ஜாதியால் மீற முடியாது என்ற செய்தியை இந்த படம் சொல்கிறது. AVM நிறுவனத்தார் இந்த படத்தை ஹிந்தியில் எடுத்தனர். படத்தின் பெயர் பாபி. ஹிந்தியில் இந்த படம் 50 வாரங்களை தாண்டி ஓடி வெற்றி பெற்றது. ஹிந்தியில் சாந்தா என்ற பண்டரிபாயை தவிர மற்றவர்கள் யாரும் ஹிந்தியில் பாபியில் முகம் காட்டவில்லை. 1940களில் தமிழகத்தில் வீதிகளில் பரவலாக காணப்பட்ட பால விவாகம், குழந்தை திருமணம் குலதெய்வம் படத்தில் கோடிட்டு காட்டப்பட்டது. தாய் தகப்பனுக்கு பிறகு மூத்த அண்ணனையும் அண்ணியையும் தான் குடும்ப ஒற்றுமைக்கு முக்கியமானவர்கள் என்கின்ற நல்ல கருத்தை நம்மை விட வட இந்தியர்கள் நன்றாக ரசித்து பார்த்தனர். மூலப்படம் தமிழ் படம் என்றாலும் தமிழ் பட உலகிற்கு மரியாதையும் செய்தனர். இந்த படம் பாபி என்ற பெயரில் இந்தியில் வந்தபோது, பிரிந்த எங்கள் குடும்பம் ஒன்றுபட்டது, நாங்கள் அண்ணன் அண்ணியை இனிமேல் தெய்வமாக மதிப்போம் என்று ஏகப்பட்ட கடிதங்கள் AVM நிறுவனத்திற்கு வந்தன. இது ஒரு தமிழருக்கு கிடைத்த பெருமை. வங்கத்தை சார்ந்த திருபாவதி எழுதிய அந்த கதைக்கு கிடைத்த சிறப்பு என்று AVM மனம் மகிழ்ந்து சொல்லியிருக்கின்றார். குலதெய்வம் குடும்பம் கொண்டாடும் ஒரு படமாக ரசிக்கப்பட்டது, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.